Suriya Maari சீரியலில் இப்போ ராடகஸ்மான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஆஸ்னிக்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது சூர்யா வந்து வருவாரா மாட்டாரா, ஏன் இவ்வளோ தாமதமாக வந்து வராங்க, ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் சண்டையா, அவர் மனசு எல்லாம் இப்போ கொஞ்சம் அமைதியாக தானே இருக்கணும், அதான் துர்காவை பற்றி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி வந்து யோசிக்கிறாங்க. என்னத்த இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது தெரியலையேம்மா ஆசினிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம துர்கா மாட்டுக்கும் அப்படியே வருவாங்க. அரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, நேரத்தை தான் வந்து கிடக்குது தவிர ஆனால் சூர்யா வந்த மாதிரியே தெரில. வீட்டுக்கு ஒரு பக்கம் ஹாசினி கிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. சூர்யா மாமா ஏதாவது உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா, ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எதுவும் நடக்காதே அப்படின்னு சொல்லி நம்ம ஹாசினி கிட்ட கேட்குறாங்க துர்கா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ தாமதம் ஆகியுமா வரவே இல்லை, சரி என்ன பண்ணுறது, சரி துர்கா நீ மாட்டுக்கு தூங்கு, வேறு ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஹாசினி மாட்டுக்கு தூங்க போகிறாங்க. காலையில் பொழுதாயிடுது. நம்ம ஹாசினி பார்வதி கிட்ட பேசுகிறாங்க. சூர்யா மாமாலாம் வரவே இல்லை, நீங்கள் கேட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து அவர் திருந்துவார், தயவு செஞ்சு கேளுங்க. துர்காவை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு வீட்டுக்கெல்லாம் வராமல் இருக்கலாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சூர்யா வந்து வந்துடுறாங்க காலையில். அப்போன்னு பார்த்து நம்ம பார்வதி வந்து சூர்யாவை நிப்பாட்டுறாங்க. என்ன சூர்யா நீ செய்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? துர்கா மேலே தப்பு இல்லைன்னு எல்லாமே நிரூபிச்சாச்சு, அவள் எவ்வளோ நல்லவனு எல்லாம் உனக்கு உண்மையை புரிய வச்சாச்சு, ஏன் நேத்தி வராமல் விட்ட, அதுவாமா அதுவாமாங்கிற மாதிரி இழுத்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா. சூர்யா வந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு யோசிக்கிறாங்க நம்ம ஹாசினி அந்த இடத்துல. என்னது சூர்யா மனசு இவ்வளோ வந்து கஷ்டப்படுது, சரி நம்ம சமாளிப்போம். அவர் நேத்தியே வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, திடீர்னு கிளைண்ட் வந்துட்டாங்க, ஏகப்பட்ட பிஸ்னஸ் மீட்டிங்லாம் இருந்துச்சான், அதை முடிக்கிறதுக்கு தாமதமாயிடுச்சான், அதனால தான் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னார் அப்படின்னு சொல்கிறப்ப எத்தனை மணிக்கு ஃபோன் அடித்து பேசினாருங்கிற மாதிரி ஹாசினி வந்து கேட்குறாங்க. உடனே 10 மணிக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணார், 9 மணிங்கிற மாதிரி டயத்தை வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சரி துர்கா 10 மணி 9 மணினா நீ ஏன் 11:30 மணி வாக்கில் சூர்யா மாமா எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்க வந்த சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ நான் துர்கா கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சூர்யா வந்து பேசி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஹாசினி வந்து இது மாதிரி கேட்ட உடனே சூர்யா வந்து கரெக்டாக வந்து சிக்கிட்டாங்க. மாமா நீங்கள் மாட்டிக்க கூடாதுங்கிறதுனால துர்கா எப்படியெல்லாம் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கா, ஆனால் துர்காவை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா கூட பரவாயில்ல, இது மாதிரிலாம் பொய் சொல்லாதீங்க மாமா, உங்கள் மேலே மரியாதை இருக்குது, அதை நீங்களே வந்து வச்சுக்காதீங்க, ஏதாவது ஒரு பொய் சொல்லி இப்படியா நீங்கள் பண்ணுவீங்க, அதுவும் துர்கா வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீட்டுக்கு வராமல் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, எங்களுக்கு பழைய சூர்யாவாக நீங்கள் இருந்தால் கூட உங்கள் மனசு மாறிடும்னு நாங்கள் வந்து யோசிக்கலாம், ஆனால் இப்படியெல்லாம் யோசித்து நீங்கள் துர்காவை தள்ளி வச்சிங்க, மாறும் மாறும்னு நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி மாமா நடக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஹாசினி என்னை மன்னிச்சிரு, நான் துர்கா கிட்ட எதுவும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாத்தியாப்பா, உன்னை எந்த விதமான சூழ்நிலையிலையும் உன்னோட பொண்டாட்டி விட்டே கொடுக்க மாட்டேங்கிறா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொன்னோன்னே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், துர்காவை நீ ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுவே போதும்னோன்னே அதை அவர் எதுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் மாடிக்கு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக மாடிக்கு போகிறாங்க. அதான் பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து மூக்கம் நுழைக்கிறேங்கிற மாதிரி ஹாசினி வந்து பேசுகிறாங்க. உனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, கரெக்டு தான், வாஸ்தவம் தான். ஆனால் சூர்யா கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியலையே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் ஏன் இது மாதிரிலாம் பேசக்கூடாது, என் புருஷனுக்காக நான் பேச தான் செய்வேன். சரி, ரெண்டு பேரும் ராசியாக இருந்தீங்கன்னா அதுவே சந்தோஷம்தான், சூர்யாவோட மனசை மாற்ற பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏங்க மன்னிச்சிருங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருப்பீங்க, நான் தான் தேவையில்லாமல் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு சொல்லி உங்களை மாட்டி விடுற மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்லங்கிற மாதிரி சாஃப்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா கூட.